உங்களால குதிச்சு ஓட முடிஞ்சா குதிச்சு ஓடுங்க. வேகமா நடக்க முடிஞ்சா வேகமா நடைங்க. தவழ்ந்து தான் போக முடியும்னா தவழ்ந்தே போங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் படுத்துறாதீங்க. அப்படி நின்ன இடத்துல நின்னுறாதீங்க. இந்த மாதிரி தினமும் உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உடற்பயிற்சி செய்யற உதவி இந்த உலகத்துல எவனும் செய்ய மாட்டான். ஒரு நாள் 2 நாள் சாப்பிடாம கூட இருங்க. ஆனா ஒரு நாள் கூட உடற்பயிற்சி பண்ணாம இருக்காதீங்க. ஓடுங்க, நடைங்க, ஆடுங்க, விளையாட்டு பயிற்சிகளை பண்ணுங்க, சண்டை பயிற்சிகளை பண்ணுங்க. ஏதாவது ஒரு பயிற்சி தினமும் பண்ணிக்கிட்டே இருங்க. இதன் மூலமா நீங்க என்றைக்கும் ஆரோக்கியமா இருக்கலாம். நிறைய பயிற்சிகள் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி பயிற்சிகளையாவது பண்ணி ஆரோக்கியமா இருங்க.